திமுகவும் ஈடுபட்டுள்ளதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். எத்தனை முயற்சி செய்தாலும் தமிழகத்தில் தாமரை மலராது என மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்தார். நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற முன்னிட்டு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் சூறாவளி பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்து வருகிறார். திருப்பூரை தொடர்ந்து கோவையில்
கிளம்பிட்டாரா? நேத்து தான்.
திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார். கோவை கொடீசியா மைதானத்தில் நடைபெற்ற மாபெரும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் மக்களவை மார்க்சிஸ்ட் வேட்பாளர் பி ஆர் நடராஜனை ஆதரித்து அவர் உரையாற்றினார். அப்போது பேசிய மு க ஸ்டாலின், திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தேர்தலுக்காக சேர்ந்த கூட்டணி அல்ல, கொள்கைகளுக்காக அமைந்த கூட்டணி என பெருமிதத்துடன் தெரிவித்தார். மக்களவை தேர்தலில் மட்டுமல்ல, சட்டமன்ற இடைத்தேர்தல்களிலும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும் என அவர் உறுதிபட கூறினார்.
எங்க இது? ஓ, எல்லாரும் கை
இந்த கூட்டணி என்பது வெறும் தேர்தலுக்காக சேர்ந்திருக்கிறோம் என்று நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. கொள்கைக்காக சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த மேடையில அமர்ந்திருக்கிறார்கள். அரசியலில் லாபங்களுக்காக சேர்ந்தவர்கள் அல்ல, தத்துவங்களுக்காக சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். நாம் இன்று நேற்றல்ல, சில பல ஆண்டுகளமாக நாம் ஒன்றிணைந்து மத்திய ஆட்சியை கண்டித்து, மாநிலத்தில் நடைபெறக்கூடிய ஆட்சியை வன்மையாக கண்டித்து எத்தனையோ போராட்ட களங்களை அமைத்து பல
அண்ணா ச- அண்ணா சவுண்டு கம்பெனிங்களா ரெக்கார்டு வருது.
வெளியே போயிருக்கேன் சொல்லிட்டு அதனால வந்து நான் சும்மா போயிட்டு ஆ இல்லை இல்லை போல வெளியே போயிருக்கேன் சரி ஃபோன் அடிக்க பார்க்கலாம், அந்த அப்பலேருந்து அடிச்சுட்டு இருந்தேன்.
போராட்டங்களை நாம் நடத்தி காட்டியிருக்கிறோம். நமது சேர்க்கை என்பது எண்ணிக்கையில் அல்ல, எண்ணங்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அணிதான் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறது.
சரி வச்சிடுறேங்க.
அதனால்தான் நான் தெளிவோடு சொல்லுகிறேன், உறுதியோடு சொல்லுகிறேன், இது கொள்கைக்காக அமைந்த கூட்டணி. அதே நேரத்தில் நமக்கு எதிராக அமைந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, அது கொள்கை கூட்டணி அல்ல, கொள்ளைக்கார கூட்டணி. ஆக நாற்பதுக்கு நாற்பது அந்த வெற்றியை பெறப்போகிறோம், புதுவையை சேர்த்து சொல்லுகிறேன். அதே போலதான்
நான் பயந்துட்டு என்னடா சாமி
நம்முடைய தமிழகத்திலே பதினெட்டு இடங்களில் சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது.
எதுக்கால என்ன இருக்குன்னே தெரியல.
ஆக அந்த இடைத்தேர்தலிலும் பதினெட்டுக்கு பதினெட்டு என்ற வெற்றியை பெறப்போகிறோம்.
நம்ம பாருங்க, இங்கே தான் இந்த ரைட்டில் போகணும். என்ன ரவினா?
ஏமாந்தானா விட்டுருவாங்க, ரிவேஸில் கீழே போயிடும்.
ஆமாம். ம்.
பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் வருமான வரி சோதனை நடத்தப்பட்டது தேர்தலை நிறுத்துவதற்கான சதியே என குற்றம் சாட்டிய திமுக தலைவர் மு க ஸ்டாலின், இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்தால் திமுக சும்மா இருக்காது.
ம்.